சார், கவிதை எழுதுறது சிறுகதை எழுதுறதுல ஒரு பெரிய மேட்டரே இல்லை சார். மேடையில் வந்து பேசுகிறது மேட்ரு. ஸோ இப்போ சிவகுமார்லாம் வந்து படபட படன்னு வந்து பேசிட்டாரு, நம்மளுக்கு தான் நடுக்கமாக இருக்குது. ஓ, இங்கே நின்று பேசணும் இல்லைங்களா? ஸோ இப்போ சில இன்ஸ்டன்சஸ்லாம் சொல்லிடுறேன். ஸோ மற்றவங்க மாதிரி என்னால் முழு என்ன தூய தமிழில் பேச முடியாது, மன்னிச்சிருங்க. ஸோ என்னோட பேர் வந்து கண்ணன். ஸோ பெங்களூரில் ஒரு ஐடி நிறுவனத்தில் மேலாளராக இருக்கேன். ஸோ இது என்னுடைய இரண்டாவது கவிதை தொகுப்பு. முதல் கவிதை தொகுப்பு வந்து கோதமலை குறிப்புகள்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய சிற்றிதழ்களில் கவிதைகள் எழுதிட்டு இருக்கேன். இப்போ சிறுகதை எழுத ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ கூடிய விரைவில் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே சிறுகதை தொகுப்பும் வெளிவரும்னு நினைக்கிறேன். ஸோ இரண்டு முகநூல் குழுவில் அட்மினாக இருக்கேன், வாசிப்போம் தமிழ் இலக்கியம் வளர்ப்போம்ட்டு. ஸோ ஒரு மூன்றரை வருஷமாக ஒரு இரநூறு புக்குக்கு விமர்சனம் எழுதியிருப்பேன். ஸோ உங்களையும் அதில் ஜாயின் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்தது இப்போ நடுகல் முகநூல் குழுவிலையும் அட்மினாக இருக்கேன். ஸோ அதுலேயும் நீங்களும் கலந்துக்கிட்டு புத்தக விமர்சனம்லாம் எழுதுங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் கவிஞர் கார்த்திகேயன், அப்புறம் கவிஞர் கா மோகனரங்கன், மோகனரங்கன்லாம் இப்போ சீனியர் கவிஞர் ஆகிட்டார். அப்புறம் Kolai Kannan, Kolai Kannan unfortunately you know is not here now, is no more. So Gandhi மைதானத்தில் எப்பயுமே சந்திப்போம். சந்திச்சுட்டு இந்த மாதிரி புத்தக விமர்சனம், புத்தகத்தை பகிர்ந்து கொள்வது, சிறந்த கவிதைகளை பற்றி பேசுகிறது. ஸோ இந்த மாதிரி எவ்ரி சண்டே நான் மீட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு சி மணி ஐயாவோட வீட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் கான் சார் வீட்டுக்கு போவோம். ஷா ஆன் ஒரு கவிஞர், அவரோட வீட்டுக்கு போவோம். ஸோ அவங்கெல்லாம் நிறைய புக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ வாசிச்சுட்டு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போய் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அந்த டைமில் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் நினைக்கிறேன். ஸோ அப்போ பெருங்குடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பெருங்குடியிலேருந்து பஸ்ஸை பிடிச்சி சைதாப்பேட்டைக்கு போயிட்டு, சைதாப்பேட்டையிலேருந்து ட்ரெயின் பிடிச்சி வெஸ்ட் மாம்பலம் போவோம். வெஸ்ட் மாம்பலத்தில் தான் அழகியசிங்கர் இருந்தார். இது விருட்சம் பத்திரிகை. இப்போ அது நவீன விருட்சம்ன்ற பேரில் வந்துகிட்டு இருக்கு, இன்னமும் வந்துகிட்டு இருக்கு, இன்னமும் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ போயிட்டு எனக்காக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுவார் அவருடைய பிஸி ஸ்கெட்யூலில் அந்த டைம்லேயும். ஸோ இலக்கியம் பற்றி பேசிட்டு, ஸோ அவரோட இதழில் தான் முதல் கவிதை வெளிவந்தது. அதுக்கப்புறம் வாழ்க்கை வந்து பலார் பலார்னு அரைஞ்சி எங்கெங்கேயோ தோத்தி இப்போ ஒரு நீண்ட இடைவெளி. ஸோ ஒரு இந்த நுண்மி காலத்தில் தான் மறுபடியும் எழுத ஆரம்பித்தேன். ஸோ செந்தூரம் பத்திரிகையில் ஜெகதீஷ் தான் அந்த கவிதையை வெளியிட்டார், பூனை புராணம்னு சொல்லிட்டு. ஸோ நிச்சயமாக அவருக்கு என் நன்றிகளை சொல்லிக்கணும். வண்ணதாசன் ஐயா வந்து அந்த பூனைகள் பற்றி ஓவியம் வரைஞ்சிருந்தார் முகநூலில். ஸோ அவரும் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அப்போ இருந்து ஆரம்பித்தது. ஸோ எப்படி இந்த இலக்கிய ஆபத்து, எப்படி இந்த வட்டத்துக்குள்ளே வந்தேன் அப்படின்னா, இன்ஸ்பிரேஷன்லாம் என்னுடைய தாத்தா தான். தாத்தா வந்து சுதந்திர போராட்ட வீரர். பேர் வந்து செங்கோடன், தியாகி செங்கோடன்.
இப்போ ரெண்டு வருஷம் சிறையில் இருந்தார், வெள்ளூர் வெள்ளூர் ஜெயிலில் இருந்தார். ஸோ அவர் தான், நான் ஒரு ப- கைத்துக்கட்டில் வந்து நான் இந்த பக்கம் படுத்துக்குவேன், தம்பி அஹ், இந்த பக்கம் படுத்துக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ ஒவ்வொரு மாதம் அவர் பென்ஷன் வாங்க போவார். அவர் ஆக்டிவாக இருக்கிற வரையிலும் அவரே போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் கூட போயிட்டு வருவோம். ஸோ ஒரு பெரிய லிஸ்ட் எழுதி கொடுப்போம். அஹ் அந்த டைமில் line comics, Rani comics, Muthu comics, Ambuli மாமா வரிசையாக அந்த மாதிரி எழுதி கொடுப்போம். அவர் மாம்பழம் இல்லை மற்ற பழங்களோடு சேர்த்து புத்தகத்தையும் தூக்கிட்டு தலை மேலே வச்சுட்டு வருவார். வரும் அது இன்னமும் எனக்கு அப்படியே முன்னால் பார்க்குற மாதிரியே இருக்குது. ஸோ எப்பயுமே அவர் வந்து அஹ், அவர் வந்து மூணாவது வரையிலும் தான் படிச்சிருந்தார். ஆனால் எல்லா மேடைகள்லையும் பேசுவார். அவருக்கு இந்த மாதிரி மைக்கே தேவைப்படல அந்த டைமில். வெண்கல குரல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு குரல் பேசினார்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் கேட்கும். ஏறக்குறைய எல்லா விடுதலை போராட்ட அஹ், மேடைகள்லையும் பேசியிருக்காரு, சீராப்பள்ளி, அஹ், நாமகிரிப்பேட்டையெல்லாம். ஸோ சில அஹ், பாடல்கள் மட்டும் நான் சொல்கிறேங்க. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஸோ என்ன அர்த்தம்னா, உங்கள் துறையில் ஈடுபட்டீங்கன்னா அந்த எது செஞ்சாலும் பெஸ்ட்டாக செய்யுங்க, உங்கள் துறையில் நீங்கள் ஃபஸ்ட்டாக வாங்க. மார்ட்டின் லூத்தர் கிங் சொன்னார்ல, if you're super so be the number one sweeper அப்படின்னார்லையே, அதே அஹ், அதுதான் சொல்லுவார், தோன்றின் புகழோடு தோன்றுக. ரெண்டாவது வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேர்வீர், நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை. இன்னொன்று தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பார், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடெனும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே அப்படின்னு. ஸோ அவர் சொல்லும்போது அந்த இன்ஸ்பைரேஷன் இல்லையா, ஸோ அதுதான் இந்த எழுத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இப்போ நதி தொலைந்த கவிதை, அஹ், ச- நதி தொலைந்த கதை எப்படி வந்ததுன்னா, ஸோ நிறைய எழுதிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஆதி திருவரங்கம் இருக்குது, கள்ளக்குறிச்சியில் ஆதி திருவரங்கம், அந்த கோயிலுக்கு நிறையா போவோம். ஸோ அந்த டைம் போகும்போது இப்போ தாமிரபரணி ஆறு வறண்டு கிடந்தது, ஒரு கணுக்கால் அளவுக்கு தான் தண்ணி இருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு எழுதின கவி கவிதை தான் நதி தொலைந்த கதை. ஸோ அது லார்ட் பாஸ்கரன் வேரல் புக்ஸில் கொடுக்கும்போது அவர் வந்து இந்த கபிலர் குன்று வந்து அட்டைப்படமாக போட்டார். எப்படின்னே தெரியல. இப்போ மரடோனா வந்து கோல் அடிச்சுட்டு ஹேண்ட் ஆஃப் காட் அப்படின்னாரு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ எப்படி இது பாஸ் ஆச்சுன்னு தெரியல. அவர் வந்து பக்கத்தில் இருக்கிற அஹ், கபிலர் குன்று வந்து அட்டைப்படமாக செலக்ட் பண்ணிட்டாரு. அவர்கிட்டயே சொன்னேன், சார் இது ஆதி திருவரங்கம் போகும்போதெல்லாம் பார்த்துட்டு இருந்து எழுதின கவிதை நீங்கள் கரெக்டாக பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருக்கிற கபிலர் குன்று போட்டுறீங்க, so it's a fantastic coincidence அப்படின்னு. ஸோ இந்த கவிதை வந்து அஹ், எழுத்தாளர் கௌரி கிருபானந்தன் அவர்கள் வந்து தெலுங்குல மொழிபெயர்த்தார். அது தெலுங்குல வந்து பிரஜாசக்தின்னு ஒரு இதழில் வெளிவந்தது. கவிஞர் சக்தி அருளானந்தம் வந்து அது தமிழ் உச்சரிப்பில் மொழிபெயர்த்து கொடுத்தாரு. ஸோ சில வரிகள் மட்டும் படிக்கிறேன்.
కనుమరుగైన నది. నది తీరంలో కూడుకట్టుకున్న ఆగరు పక్షి కూడా నీటిని వెదుకున్నట్టు వలస వెళ్ళిపోయింది. నది నడుమ తపస్సు చేస్తున్న మునీశ్వరుడు చూసే తిక్కులేక ఒంటరిగా మిగిలిపోయాడు. ஸோ ஒரு நல்ல அஹ், கவிதை அது. அப்புறம் கபிலர் குன்றை தேடி இதுக்காகவே போனோம். அஹ், திருக்கோயிலூர் போயிட்டு இந்த ஆதி வரட்டேசனர்னு ஒரு சிவன் கோயில், அது பக்கத்தில் போயிட்டு அஹ், பெரிய ஒரு ஆலமரம் இருந்தது, அஹ், பிள்ளையார் கோயில், அதுக்கப்புறம் அஹ், படித்துறை, அதெல்லாம் இறங்கி போன வாட்டி இது அஹ், கபிலர் குன்று ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. பட் தண்ணி எதுவும் இல்லை. பக்கத்தில் ஏதோ சாத்தனூர் டேம் வந்து அது திறந்து விட்டால் தான் தண்ணி வரும் போல இருக்குது. ஸோ பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ திருக்கோவிலூர் போனீங்கன்னா நிச்சயம் போயிட்டு வாங்க. தி- என்ன கபிலர் குன்று ஒரு மிகச்சிறப்பான ஒரு அஹ், இது. ஸோ இப்போ விமர்சனத்துக்கு வருவோம். கவிஞர் கார்த்திகா வந்து எதுவுமே குறையே சொல்லலை, அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இல்லை அவாய்ட் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஸோ அவங்க சொன்ன எல்லா கதையுமே கவிதையுமே ஒரு என்ன, அவங்க பேசும்போது நான் almost I went back to no memories of each poem. என்ன ப்ராப்ளம்னா நான் அது கற்பனையில் எதையுமே எழுதுறதில்ல, எல்லாமே அனுபவத்திலேருந்து எழுதுனதுனால ஒவ்வொரு இன்ஸ்டன்ஸும் ரீவைண்ட் ஆகிற மாதிரி வருது. தாமிரபரணியில் தண்ணி இருக்குதான்னா இல்லை, கணுக்கால் அளவுக்கு தான் இருக்குது. அந்த டேமில் தண்ணி திறந்து விட்டால் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நடுவுலவன், நடுவுலவன்னா நான் தான் நடுவுலவன், என்னை வச்சு எழுதுறது தான். ஸோ என் ஊரில் வந்து என்னை யாருன்னே தெரியாது, அண்ணனை மட்டும் தெரியல, தம்பியை தெரியும், என்னை யாருன்னே தெரியாது. ஸோ ஐடென்டி கிரைசிஸ் இல்லையா? ஸோ அது கூட ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். இங்கே கவிதை எழுதி இந்த மாதிரி மேடையில் பேசுகிறதுக்கு மேபி அந்த அஹ், பிம்பம் வந்து ஒரு என்ன, நசுக்கப்பட்ட ஒரு பிம்பம் வந்து it wants to come அவுட்னா அந்த மாதிரி ஒரு இருக்கலாம் உளவியலாக. கடவுளின் மொழி. ஸோ குழந்தைங்ககிட்ட நிறைய அஹ், பழகுவேன், நான் அப்சர்வ் பண்ணுவேன் குழந்தைங்களோட பிஹேவியரை. ஸோ அந்த மாதிரி வந்தது தான் இந்த கவிதைகள். நிச்சயமாக அது கடவுளின் மொழின்னு சொல்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. அழைப்பு, யா அழைப்பு வந்து எல்லாத்துக்குமே நிகழ்ந்த ஒன்று தான். ஸோ கல்யாண வீட்டில் நடந்தது தான் இது. ஸோ அவருக்கும் தெரியும், வா வாங்க அப்படின்னாங்க. ஆ சரிங்க கட்டாயம் வரேங்க அப்படின்னா, கட்டாயம் வரும்போதே கட்டாயம் வரும்னு சொல்லும்போதே நிச்சயமாக வரமாட்டேன் அப்படின்ட்டு, அதுதான் அதனுடைய மீனிங். ஏன்னா சொல்லும்போதே ஹம், அந்த அவங்க கூப்பிடுறதே உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, so you are in a hierarchy or in a layer இல்லைங்களா? So if you are equal to that hierarchy or layer, இல்லை அப்போ தான் உங்களுக்கு அஹ், கூப்பிடுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுதாங்க. So if you are one layer below or one hierarchy below, then you are odd one out இல்லைங்களா? ஸோ அந்த அந்த ஒரு உளவியல் அதில் வருது. ஆடம்பரம் கவிதையும் ஒரு அஹ், சிறப்பானது ஒன்று. மரணத்தின் வாசனை, இது ரொம்ப ரொம்ப பாதித்த கவிதை. அவங்க படிக்கும்போதே எனக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டலினுடைய நினைவு தான் வருது. ஸோ நல்லாவே போயிட்டு இருந்தார். என்ன ப்ராப்ளம்னா ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வந்துட்டு அவர் மா மாத்திரையை சாப்பிட விட்டார், சாப்பிடாம விட்டார். ஸோ அது ஒன்று ப்ராப்ளம். அதேமாரி சளிக்கு நிறைய அஹ், இந்த மருந்து எல்லாம் குடிக்காமல் அப்படியே கீழே ஊற்றிடுவார். So he wanted to go towards maybe dying, அதனால் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ நல்லா ஏந்திரிச்சு இப்போ போனார். போயிட்டு உள்ளார பத்து பதினஞ்சு நாள் வச்சுருந்து எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டையும் பண்ணிவிட்டு கடைசியில் வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு அஹ், பொட்டலம் கட்டி அஹ், அனுப்பிச்சி விட்டாங்க ஸ்ட்ரெச்சரில். அப்போ அம்மா வந்துட்டு இருந்தாங்க. அம்மாட்ட நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அஹ், மிகப்பெரிய ஒரு லாஸ் இல்லையா? அஹ், அழுதுகிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தேன் ஹாஸ்பிட்டலில். அதுக்கப்புறம் எப்படியோ தைரியத்தை வரவழைச்சிட்டு அம்மாட்ட சொல்லிட்டேன். பட் அம்மா அழவே இல்லை. ஸோ அந்த அ- அ- அழுகை வந்து உள்ளே இருக்கிறத அப்படியே பதுக்கி வச்சிருந்து later on she cried like anything. So அதுதான் ஞாபகம் வந்தது. இப்போ நதி தொலைந்த கதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். கபிலர் குன்று, திருக்கோவிலூர். நகரம் சுடுகாடு எப்படின்னா, நான் காசி போயிருந்தோம். காசி போயிருந்தப்ப திரிவேணி சங்கமும் பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் அலகாபாத் போயிருந்தோம். அலகாபாத் போயிட்டு இருந்தப்ப அவங்க போட்டு கூட்டிகிட்டு போய் அந்த ஹம், அந்த திரிவேணி சங்கமத்துக்கு எவ்ரி பர்சன் ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூவா கேட்குறான். மூவாயிரத்து ஐநூறுரூவா, நாலாயிரரூவா. ஸோ அது வேணாம், நான் இங்கேயே குளிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு கரை பக்கத்துலேயே குளித்தோம். குளிச்சுட்டு இப்படி கால் நகர்த்தினா எலும்பு கூட இருக்குது. பசங்களை எல்லாம் பயந்துட்டாங்க. ஸோ நிஜமாலுமே கங்கையும் அந்த அஹ், திரிவேணி எல்லாமே நகரும் சுடுகாடாக தான் இருக்குது. எவ்வளவோ க்ளீன் பண்ணுறாங்க. பட் அந்த அஹ், கரையோரம் உள்ள கிராமத்து மக்கள் எல்லாமே இப்போ எஸ்பெஷலி இந்த தீநுண்மி காயத்தில் இது நடந்தது. அந்த பாடிஸ் எல்லாமே கங்கையில் போட்டுறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ், சுற்றுச்சூழல் சீர்கேடாயிடுது. அதுக்கப்புறம் செண்பக மரம். செண்பக மரம் வீட்டுக்கு பின்னால் வளர்த்துனா நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன் என் கையால். கையால் வளர்த்திட்டு அதை வெட்ட வேண்டியதாயிடுச்சு. ஸோ அதுதான் இது. இரண்டு கோரிக்கைகள் இந்த சபையின் முன்னால் வைக்கிறேன். அஹ் சார், இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு இல்லைங்களா? ஒரு டூ மினிட்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ முதல் கோரிக்கை. ஸோ முதல் கோரிக்கைக்கு பேக்ரவுண்ட் ஆர் கான்டெக்ஸ்ட் செட் பண்ணுறேன். ஸோ எப்படின்னா, இப்போ ஒருத்தன் வந்து போனான்னா அவனை கெடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அவனா நினச்சாதான் கெட முடியும். சுற்றுச்சூழல் கெடுக்கிறதுங்கிறது சின்ன வயசுலேருந்து வந்தாதான். இப்போ இலக்கியத்துக்கு போனால் கெட்டுருவான், கவிதைக்கு போனால் கெட்டு போயிடுவான், கதை எழுதுனா கெட்டு போயிடுவான், அஹ் கவிதை கவிஞர்களோட சேர்ந்தா குடிச்சிருவான் அப்படின்ற ஒரு இன்னும் மிஸ்கான்செப்ஷன் ஆர் பர்ஸ்பெக்டிவ் இருக்குது, தப்பு. ஸோ என்ன இதுன்னா, it's it's the other way around. So இப்போ ஒரு அஞ்சு நாளும் நீங்கள் தொடர்ந்து ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க வச்சிங்களேன், your your brain will no become fatigue. சரியான தமிழ் வார்த்தை வந்து அயற்சி. ஸோ அது it cannot think innovative or it cannot be a creative one. அதனால தான் சிங்க இப்போ சிவகுமார் சார்லாம் யானை பார்க்க போகிறாரு, நான் வந்து ஃபோட்டோ மொபைலில் ஃபோட்டோ எடுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ என்ன இது இப்போ திலகவதி மேடம் எழுதுகிறாங்க, சுமதி மேடம் அவங்க வக்கீல் இன் ப்ரொஃபஷன், வாஜ்பாய் வந்து கவிஞர். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது it instincts are it creates a pulse in your brain to do the same job better. அதுதான் அதனுடைய ரீசன். ஸோ தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்கள் குடும்பத்தில் யாராவது கவிஞர்களோ எழுதுகிறவங்களோ இருந்தாங்கன்னா கைகூப்பி வேண்டிக்கிறேன், அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். என்கரேஜ் பண்ணலனாலும் டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. நிச்சயமாக அது உங்கள் மெயினாக இது என்ன எந்த இதில் நடக்குதுன்னா, சிங்கிள் பிரெட் வின்னிங் ஃபேமிலி. இப்போ என்னுடைய ஃபேமிலிலாம் சிங்கிள் பிரெட் வின்னிங். இப்போ இவன் அங்கே போய் ஏதாவது கெட்டு போயிட்டான்னு என்ன பண்ணுறது, ஃபேமிலி போயிடும், பசங்களோட எதிர்காலம் போயிடும். இதே பயம், இதுலேயே இந்த பயத்திலேயே இருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாலும் அவங்களுக்கு புரிய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். தயவு செஞ்சு தயவு செஞ்சு வாசிப்பதாலேயோ இல்லை கவிதை எழுதுறதாலேயோ சிறுகதை எழுதுறதாலேயோ அவங்க செஞ்சிற பணி நிச்சயமாக கிடையாது. பூபாலன் சார் என்ஜினியர், இப்போ அவர் இப்போ கவிஞர், இந்த கவிஞர் எவ்வளோ அருமையாக கவிதை எழுதுறாரு. அவங்க பொண்ணு வந்து தட்சிணா பாரதி அருமையாக கவிதை எழுதுறாங்க, ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் ஆகிருக்கு. ஸோ நிச்சயமாக என்கரேஜ் பண்ணுங்கள், ப்ளீஸ் don't discourage. So இது முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை வந்து சேலத்தின் மகத்தான கவிஞர் சி மணி அவர்கள். ஸோ மற்றவங்க எல்லாத்தையுமே எழுதுறவங்க எல்லாம் ஒரு வரிசை போடுவாங்க. என்ன சி பிரமிள் வந்து நாணக்கூத்தன்லேருந்து எல்லா பசு ஐயாவிலேருந்து எல்லாமே. ஆனால் சி மணியை மட்டும் கவனமாக விட்டுறாங்க. ஸோ அவர் எழுதுனா அவர் he's a intellectual actually. So அவர் காலத்தில் அவருடைய காலத்துக்கும் மேலே திங்க் பண்ணவர் ஏகப்பட்ட டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காரு. அற்புதமான டிரான்ஸ்லேஷன்ஸ். டிஎஸ் எலியட்டோட வேஸ்ட்லேண்டுங்க ஒரு அற்புதமான ஒரு நெடுங்கதை எழுதியிருக்காரு. நடை இதழ் வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு. எத்தனையோ கவிஞர்கள் வந்து அந்த நடை இதழ் மூலியம் எழுதியிருக்காங்க. இப்போ விமலாதித்த மாமல்லன் வந்து எழுத்து பத்திரிகை எல்லாத்தையும் தொகுத்து கிண்டலில் கொண்டு வந்துட்டார். ஸோ அதே மாதிரி நடை இதழ் கிடைச்சதுன்னா அது கிண்டலில் வந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். சாகிப் கிரான் வந்து அவருடைய ஃபேமிலியோட ரொம்ப நெருக்கமானவர். அவர்கிட்டையும் பேசணும், அவர்கிட்ட சொல்லணும். அவருக்கு ஏகப்பட்ட பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருக்குது. ஸோ அவர் தொகுத்து ஒரு நூலாக வெளிவிடணும். ஸோ ஆனால் சீமணி வந்து கவனிக்க தவறவிட்ட ஒரு மிகப்பெரிய கவிதை ஆளுமை. ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்லிட்டு விடைபெறேன், ஏன்னா சார் பக்கத்தில் வந்துட்டார். ஒரு கவிதை வந்து அரைவெளி, சீமணியோட கவிதை. ரெண்டு மூணு தடவை இதை இது பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது இந்த கவிதை, பட் திங்க் பண்ணி பாருங்கள். தலைப்பு வந்து அரைவெளி. தப்பிவிட்டேன் என்று விழித்தேன், சுற்றுமுற்றும் பார்த்தேன், மேலே வானம், நான்கு பக்கமும் கூர் இருள், கூரை சுவர்கள் எதுவும் இல்லை. எல்லா பக்கமும் வழிகள் தெரிந்தன. வெட்ட வெளிதான், இது அறை அல்ல என்று சில கணம் துள்ளியது என் மனம். மேற்கே நடந்தேன், இடித்தது ஒரு சுவர். தெற்கே நடந்தேன், இடித்தது இன்னொரு சுவர். வடக்கே நடந்தேன், இடித்தது ஒரு சுவர். கிழக்கே நடந்தேன், இடித்தது இன்னொரு சுவர். எம்பி குதித்தேன், இடித்தது கூரை. இதை வாசி பாருங்க. மிக மிக அற்புதமான ஒரு கவிதை, உளவியலான கவிதை. இப்போ இந்த வாசிப்போம் இலக்கியம் வளர்ப்போம் நிறைய எழுத்தாளர்களோட மீட் பண்ணுவோம். ஸோ சிங்கப்பூர் எழுத்தாளர் ஜெயந்தி சங்கர் ஒரு தான் வந்தார். ஸோ அவங்க சொன்னாங்க, நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா that is your time. So இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்களுக்காக இல்லை, இந்த கூட்டத்துக்காக இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண உங்களுக்கு என்னுடைய நன்றிகள். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த கவிஞர்கள் அம்சப்பிரியா அவர்களுக்கும் பூபாலன் அவர்களுக்கும் மற்றும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். Thank you so much.